චක්‍රලේඛයක් නිකුත් කරලා තියෙනවා ප්‍රාදේශීය ලේකම්වරුන්ට, සහකාර ප්‍රාදේශීය ලේකම්වරුන්ට, නියෝජ්‍ය සහකාර අධ්‍යක්ෂ සම්පාදක සහ ගණකාධිකාරිවරුන්ට දීමනා ලබා දෙන්න කියලා.
பிரதேச செயலாளர், உப பிரதேச செயலாளர் உள்ளிட்ட கணக்காளர் உள்ளிட்ட சிலருக்கு மாத்திரம் கொடுப்பனவுகளை வழங்குவது தொடர்பில் சுற்று நிரூபம் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது.
පොතේ දීමනා ගත්තොත් ප්‍රාදේශීය ලේකම් කෙනෙකුට රුපියල් 15,000ක මාසික දීමනාවක්, සහකාර ප්‍රාදේශීය ලේකම් කෙනෙකුට රුපියල් 10,000ක දීමනාවක්, ක්‍රම සම්පාදක නියෝජ්‍ය සහකාර අධ්‍යක්ෂකවරුන්ට රුපියල් 10,000ක දීමනාවක්, ගණකාධිකාරිවරුන්ට රුපියල් 10,000ක මාසික දීමනාවක්.
பிரதேச செயலாளருக்கு 15,000 ரூபாவும், உப பிரதேச செயலாளருக்கு 10,000 ரூபாவும், கணக்காளருக்கு 10,000 ரூபாவும் மாதாந்த கொடுப்பனவையும் வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக நிறைவேற்று தரத்துக்கு கீழுள்ள அரச ஊழியர்கள் சம்பளத்தை அதிகரிப்பை கோரி 2 நாட்கள் பணிப்பகிஷ்கரிப்பை முன்னெடுத்திருந்தனர்.
පහුගිය දවස්වල මේ රටේ විධායක ශ්‍රේණීන්ට පහළ රාජ්‍ය සේවකයා දවස් දෙකක් වැඩබරලා වැටුප් වැඩිවීමක් ඉල්ලද්දී ඒව නොසලකා හැරපු ආණ්ඩුවක් තමයි මේ දීමනා ලබා දෙන්න දැන් චක්‍රලේඛ ගහන්නේ.
அவர்களது கோரிக்கைகள் தொடர்பில் அரசாங்கம் துளியும் பொருட்படுத்தப்படவில்லை. எனினும் பிரதேச செயலாளர் உள்ளிட்ட சிலருக்கு மாத்திரம் அரசாங்கம் கொடுப்பனவை அதிகரித்துள்ளது. தொடர்பில் நாம் கேள்வி எழுப்புகின்றோம்.
මේ සම්බන්ධයෙන් අපි පැහැදිලිවම ප්‍රශ්න කරනවා කොහොමද මේ දීමනා දෙන්නේ?
அவ்வாறு கொடுப்பனவை வழங்க முடியுமா? இந்த கொடுப்பனவை ஏனைய அரச ஊழியர்களுக்கும் வழங்க வேண்டும்.
මේ වැඩිවීම අනෙකුත් රාජ්‍ය සේවකයන්ට ඕනේ.
பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், கிராம உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட எந்தவொரு அரசு அதிகாரிகளுக்கும் ஒரு சதம் கூட கொடுப்பனவை வழங்காமல் உயர்மட்டத்தில் உள்ள அதிகாரிகளுக்கு மாத்திரம் கொடுப்பனவை வழங்குவது பாரியதொரு தவறாகும்.
ආර්ථික සංවර්ධන නිලධාරී, ග්‍රාම නිලධාරීන්, අනෙකුත් ශ්‍රේෂ්ඨ නිලධාරීන් සත පහක දීමනාවක් නැතුව මේ උඩ නිලධාරීන් කීප දෙනාට විතරක් මේ බෙදෙන හැන්දෙන් බෙදීම අනිවාර්යයෙන් වැරදි.
அவ்வாறு வழங்கப்படுமாயின் எதிர்வரும் 22ஆம் தேதி திங்கட்கிழமை பணிப்பகிஷ்கரிப்பை முன்னெடுப்பது தொடர்பில் கலந்துரையாடி வருகின்றோம்.
එහෙම නොවුනොත් අපි දැනටමත් සාකච්ඡා කරමින් ඉන්නවා එළඹෙන 22 වෙනිදා සඳුදා මේ ක්‍රියාමාර්ග අපි වෘත්තීය ක්‍රියාමාර්ග වලට යන්න.